கை ஓங்கி தட்டுங்க. சாப்பிடலையா?
சார் வரீங்களா?
இன்னொன்று எதுக்கு?
ஆ, ஒன்று டிபார்ட்மெண்ட் ஆள் இருக்காங்க.
ஏன் வாங்க.
இன்னொரு இன்னொரு
இல்ல, அதுக்கு பதிலா வார்டனோட ரூம், சேர் இதெல்லாம் இங்க போட்டீங்கன்னா that space better.
ஆளு
ஹாலில் வந்து அந்த டேபிள் போட்டு.
ரிமாண்ட் வந்தோன்னா பெட்டு போட்டு கொடுத்துருங்க.
ஆ, இல்ல, இதை ரிமூவ் பண்ணிட்டு இதுல வார்டனோட ஒர்க்கிங் ஸ்பேஸ் எங்க போட்டுடலாம்.
இது வந்து வார்டனுடைய அந்த ரெண்டு இன்மேட் இருக்காங்க, அவங்கள.
இந்த இது எல்லா இடத்துலையும் மாட்டி விட்டுருங்க.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மகளிர்கள் பயன்பெறும் வகையில் மேம்படுத்தப்பட்ட வசதிகளுடன் தோழி பணிபுரியும் மகளிர் விடுதியினை மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. தொடர்ந்து பெருமதிப்பிற்கும் உரிய மாண்புமிகு மாநகராட்சி மேயர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பெருமதிப்பிற்கும் உரிய தூத்துக்குடி.
தோழி மகளிர் பணிபுரியும் விடுதி திறந்து வைத்து சிறப்புரையாற்ற வருகின்றிருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அவர்களே, சிறப்புரையாற்ற இருக்கும் சமூக நலத்துறை அமைச்சர் அக்கா கீதாஜீவன் அவர்களே, தலைமையேற்றிருக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களே மற்றும் கமிஷனர் சார் அவர்களே மற்றும் சமூக நலத்துறை டிபார்ட்மெண்ட் சேர்ந்த அதிகாரிகளே, மண்டல தலைவர்களே, மாமன்ற உறுப்பினர்களே, இந்த பகுதியை சார்ந்த அனைத்து பொதுமக்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்கள் வணக்கம். இந்த விடுதியை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், அனைவரும் அறிந்தது. ஏன்னா இன்று இன்றைய காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நிறையா தூத்துக்குடி தூத்துக்குடி வந்து நம்ம தமிழ்நாட்டில் கடைசி இருக்கும். சென்னையிலேருந்து எடுத்துக்கிட்டால் எல்லாருமே இப்போ வந்து மகளிர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நம்மளோட ஆய்வுப்படியே நாற்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் மேலே ஒர்க்குக்கு போகிறாங்க. ஒர்க்குக்கு போகிற எல்லாருமே பணிபுரிகிற மகளிருக்கு வந்து ஒரு தங்குறதுக்கு விடுதி சேஃபான ஒரு இடம் தேவை இருக்குது. நிறைய ப்ரைவேட் இருக்குது, சென்னை சிட்டியில் எடுத்துக்கலாம், மதுரை வரைக்கும் வந்துட்டு திருச்சிலையும் இருக்குது.
தூத்துக்குடியில் இந்த மாதிரி ஒன்று கிடையாது. ஏன்னா அவங்க வந்து செல்ஃபாக அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வச்சு பயோமெட்ரிக் இருக்குது, வைஃபை இருக்குது. இந்த காலத்துக்கு தகுந்த என்னென்ன தேவை இருக்கோ, நம்ம வீட்டில் எப்படி இருக்கோமோ, அதாவது நம்ம கல்யாணம் முடிஞ்சு போன பிறகு தான் இரண்டாவது வீடும்பாங்க. இதோட நம்ம முதலமைச்சர் திட்டத்தை இரண்டாவது வீடு மகளிர் அனைவரும் பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு கட்டங்கள் கடந்த நான்காண்டு காலம் நம்ம முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் ஆட்சி அமைந்து நிறைவு செஞ்சு ஐந்தாவது ஆண்டு தொடக்க விழா போயிட்டுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா வந்தோன்னா இலவச நம்ம விடியல் பேருந்து, அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் அரசாங்க பள்ளியில் படித்தாலும் அவங்களுக்கு வந்து புதுமை பெண் திட்டம், இப்படி பல்வேறு வகையான திட்டங்களை நீட்டி தந்து பெண்களின் கருத்தை உயர்த்தி இந்தியாவுக்கே முன்மாதிரியாக செயல்பட்டிருக்கும் முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து அதனை தொடர்ந்து நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டால் நாம் நாங்கள் இருக்கிற மாநகராட்சியும் சொல்லணுங்கிறதுக்காண்டி ஒரு கருத்து. நம்ம பார்லமெண்ட் உறுப்பினர் அக்கா அவர்கள் முயற்சியில் படிப்பகம் இருக்குது, எல்லாமே இதே ரோட்டில் அமைஞ்சிருக்கு. அதில் நம்ம முதலமைச்சர் அவர்கள் கூட ஆய்வுக்கு வந்தார் கடந்த நான்கு ஆறுக்கு முன்னாடி. அதை ஆய்வு பண்ணி கரெக்டாக சொல்ல சொல்லி ஒரு பெருமையாக இருந்தது. பெண்களுக்கு தனி இடம் இருக்குது, ஆண்களுக்கு தனி படிக்கிற இடம் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து இங்கே படிக்க வரோம், அவ்வளோக்குள்ளே எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கருதி இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு மிக்க அதான் அந்த அரசோட பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்கிறதுக்காண்டி அந்த கருத்தை சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இதே மாதிரி தான் நம்ம பாராளுமன்ற முயற்சிகள் அவர் சொன்ன உத்தரவுக்கு இணங்க மகளிர் பூங்கா. மகளிர் பூங்கா பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பூங்கா இருக்குது. தூத்துக்குடியில் வந்து இரநூத்தி ஆறு பூங்கா சைட் இருக்குது. அதில் ஐம்பத்தி மூணு செயல்பாட்டில் இருந்தாலும் மகளிருக்கென்று பிரத்யேகமாக ஆரம்பிக்கப்பட்ட பூங்காவில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக யாரெல்லாம் வந்து அவங்களுக்கு வாக்கிங் போகணுன்னு என்ன இருக்கும், உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் மன தைரியம் வந்தும், மன தைரியம் வந்தால் தான் எதையும் வந்து ஃபேஸ் பண்ண முடியும். ஏன்னா வந்து போட்டியில் இருந்த உலகம் டே டு டே நீங்கள் வந்து என்னென்ன ஸ்டடி பண்ணுறீங்களோ அதை லேர்ன் பண்ணிட்டே இருந்தால் தான் நம்ம சாதிக்க முடியும். அதுக்கு தாண்டி வச்சோம். அதில் பார்த்தீங்கன்னா காலைல ஒரு நூற்றம்பது என்ட்ரி இருக்குது. விடிய காலம் அஞ்சரை மணிக்கு ஓப்பன் பண்ணிடுறோம், அனைவரும் வராங்க. அது நல்ல வரவேற்பு பெற்றோன்னே இன்னும் ரெண்டு இடத்துல, அது நம்ம தெற்கு மண்டலம் வடக்கு மண்டலம் நாலு மண்டலமாக பிரிச்சிருக்கோம், அங்கேயும் வருதுன்னு தெரிவித்துக் கொண்டு நம்ம மாநகராட்சியில் பல்வேறு பகுதியில், அதாவது ஸ்கூல் சோன் எங்கன்னா இருக்கோ அங்கெல்லாம் நம்ம வந்து கேமரா வச்சுருக்கோம். அது மெயினாக வந்து ஃபஸ்ட்டு நிறைய எல்லா இடமும் வருது. மகளிரோட பள்ளி காலேஜ் பக்கத்தில் வச்சுருக்கோம். எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கிறதுக்காண்டி அடப்பாமல் இருக்கிறதுக்காண்டி சைக்கிள் சோன் இருக்குது, வாக்கிங் சோன் இருக்குது. அனைவரும் பயன்படுத்தி மென்மேலும் அதை தமிழக முதலமைச்சர் அவர்கள் எப்போவுமே உங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு இருக்க பெண்கள் எல்லாருக்கும் நல்லது செய்கிறாங்க. குறிப்பாக பெண்கள் விடுதிங்கனால சொல்கிறேன், நல்லது செஞ்சுட்டு அவரோட கருத்தை வலுப்படுத்தும் என்று கூறி இந்த வாய்ப்பு வழங்குறதுக்கு நன்றி கூறி.
அமைச்சருடைய உன்னத திட்டமான தோழி பணிபுரியும் மகளிர் விடுதி பணிபுரியக்கூடிய பெண்களின் பாதுகாப்பிற்காக எல்லா இடங்களிலும் அனைத்து மாவட்டங்களிலும் உருவாக்கப்படும் என்ற ஒரு அவர் பதவியேற்ற உடனே அந்த ஒரு அறிவிப்பிற்கேற்ப படிப்படியாக இத்திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு வருகிறது. முதன் முதலில் மூன்று இடங்களில் திறக்கப்பட்டது. தாம்பரம், திரு திருச்சிராப்பள்ளி, கூடுவாஞ்சேரி போன்ற இடங்களில் முப்பத்தோரு கோடி மதிப்பீட்டில் திறந்து வைக்கப்பட்டு இன்று தாம்பரத்திலெல்லாம் ஒரு ரூம் காலியான மறுநாளே அடுத்த ஆள் வந்து விடுகிறார்கள். அந்த அளவுக்கு தாம்பரமாக இருந்தாலும் அடையார் இருந்தாலும் அடையாறாக இருந்தாலும் அந்த மிகவும் பணிபுரியும் மகளிர் மகளிர்கள் விரும்பி தங்கக்கூடிய ஒரு இடமாக செயல்பட்டு வருகிறது. அதே போல் அதற்கு அடுத்தாற் போல ஏழு ஏற்கனவே செயல்பட்டு வந்த சமூக நலத்துறையில் செயல்பட்டு வந்த விடுதிகள் புனரமைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு ஒப்படைக்கப்பட்டது ஒரு மூணு கோடியே நாற்பத்தி நாலு லட்சத்தில். அதுபோல பின்பு ஆதிதிராவிடர் நலத்துறையில் இருந்த விடுதிகள் எல்லாம் இந்த பணிபுரிய மகளிர் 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 விடுதியினுடைய நிறுவனத்திற்கு மாற்றப்பட்டு திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை, அயனம்பாக்கம் போன்ற விடுதிகளும் இன்று வந்து செயல்பட்டு வருகிறது. இவ்வாறு ஏற்கனவே பதிமூணு விடுதிகள் செயல்பட்டு வருகிறது. மீண்டும் திருப்பூர், திருவள்ளூர், மதுரை, கோயம்புத்தூர், புதுக்கோட்டை, தூத்துக்குடி அந்த விடுதிகள் நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிரந்தர இடம் கிடையாது, வாடகை கட்டிடத்தில் செயல்பட்டு வந்தது. ஆகவே இன்று வாடகை கட்டிடத்திலே மீண்டும் மாற்றி அமைக்கப்பட்டு உரிய வசதிகளோடு வைஃபை, அங்கே பெண்களுக்கு தேவையான ஒரு சின்ன ஒரு கிச்சன், அவசரத்துக்கு ஒரு காஃபி போடணும்னா அவங்களே போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வசதி, வாஷிங் மிஷினு, அயனிங் அந்த பண்ணக்கூடிய அந்த மேசை, அதுபோல் இது ஹீட்ரு, கெய்சர் வசதி, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இருபத்தி நாலு நேரம் பாதுகாப்பு வசதி, அதுபோல் நம்ம சிசிடிவி கேமரா, வார்டன் உள்ளே இருக்கிறாங்க, வாட்ச்மேன் இருக்காங்க அப்படின்ற முறையில் பெண்களுடைய பாதுகாப்பிற்கு ஏற்ற மாதிரி இந்த சகல வசதிகளுடன் இந்த பணிபுரியும் மகளிர் விடுதி இன்று அமைக்கப்பட்டுள்ளது. அமைக்கப்பட்டிருக்குன்னு சொன்ன உடனே எல்லாமே ரெடியாக புக் ஆயிடுச்சு. அதுபோல் இதில் மாத வாடகையிலும் இருக்கலாம். ஒவ்வொரு நாள் இப்போ சிலர் வந்து யாராவது இங்கே தூத்துக்குடிக்கு ஒரு பரீட்சை எழுத வர்றாங்க, ஒரு சென்டருக்கு வந்திருக்காங்கன்னா அவங்க ஒரு நாள் அன்னைக்கு தங்கிட்டு கூட போகலாம், அந்த வசதியும் உண்டு. இந்த எல்லா பணிபுரியும் மகளிர் விடுதியிலையும் அந்த அந்த வசதியும் உண்டு. ஒரு நாள் இரண்டு நாள் கூட இப்போ ஏதாவது ஒரு போட்டித் தேர்வுக்கோ இன்டர்வியூக்கோ சென்னைக்கு போகிறாங்கன்னா பணிபுரியும் மகளிர் விடுதியில் அவங்க அன்னைக்கு ரெண்டு நாள் தங்கி இருந்துட்டு அவங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு அப்புறம் வந்துக்கலாம். அந்த ஒரு வசதியும் எந்த ஒரு விடுதியிலும் இல்லாத வசதியும் தமிழ்நாடு அரசு பெண்களின் நலனுக்காக வழங்கி வருகிறது. அதுபோல் இதில் குழந்தையுடனும் தங்கிக் கொள்ளலாம். மற்ற இடத்துல குழந்தையோடு போய் நம்ம ஹாஸ்டலில் ஸ்டே பண்ண முடியாது. ஆனால் இங்கே வந்து அந்த வசதியும் நம்ம அந்த குழந்தைகளுக்கும் வசதியும் பண்ணக்கூடிய வகையிலையும் நம்ம குழந்தையோடும் தங்கிக் கொள்கிற வசதியும் நம்ம கொடுத்துருக்குறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்பொழுது புதியதாக Tiruvannamalai, Hosur, Saint Thomas Mount ஆகிய இடங்களில் முப்பத்தஞ்சு கோடி மதிப்பீட்டில் இந்த ஒரு கட்டிடங்கள் புதியதாக கட்டப்பட்டு வருகிறது. அதுபோல் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை போன்ற இடங்களிலும் கட்டப்பட்டு வருகிறது புதிய கட்டிடங்கள். இந்த பட்ஜெட்லேயே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பத்து இடங்களில் புதியதாக இந்த பணிபுரியும் மகளிர் விடுதி அமைக்க வேண்டும் என்று நூற்றி ஏழு கோடி ரூபாய் தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க. இந்த நிறுவனங்கள் அத்தனையுமே நம்முடைய பணிபுரியும் மகளிர் விடுதி நிறுவனம் இந்த நிறுவனத்தினால் நிர்வகிக்கப்படுகிறது. நம்முடைய முதலமைச்சருடைய நேரடி கண்டு கட்டுப்பாட்டில் உள்ள அந்த நிறுவனம் அத்துணை இதையும் நிர்வகித்து வருகிறது. நீங்கள் அவங்களுக்கு என்னன்னாலும் ஆன்லைனில் இங்கே ஒரு பதிவு போட்டால் நேரே சென்னையிலேருந்து அவங்க அதற்கெல்லாம் நடவடிக்கை எடுப்பார்கள். ஆன்லைன் புக்கிங்கும் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கட்டிடம் சீரமைப்பு எல்லாமே போலீஸ் ஹவுசிங் மூலம், போலீஸ் ஹவுசிங் கார்பரேஷன் மூலம் தான் எல்லாமே கட்டடப்பட்டு வருகிறது, சீரமைக்கப்பட்டு வருகிறது. ஆகவே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வைத்து இந்த பயணம் மகளிருடைய பாதுகாப்பு மற்றும் நலனுக்காக இந்த பணிபுரியும் மகளிர் விடுதி இந்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட பத்து விடுதி மூலம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு பெண்களுக்கான அந்த வசதிகள், படுக்கை வசதிகளோடு அந்த கட்டிடங்களை உருவாக்கப்பட உள்ளது. அதே போல சிறப்பாக மாணவிகளுக்காக, இப்போ இங்கேருந்து எல்லா பிள்ளைகளும் சென்னைக்கு படிக்க போகிறாங்க, மாணவிகள் தங்குவதற்காக ஒரு சிறப்பு விடுதி சென்னை பகுதியிலே, சென்னை மாநகரத்தில் அமைக்கப்பட உள்ளது. அதையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பு தந்துள்ளார்கள். இவ்வாறு நம்முடைய பெண்களுடைய நலன், குழந்தைகளின் நலன் மீது அதிக கவனம் செலுத்தி வரும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த பெண்களின் பணிபுரியும் பெண்களுடைய பாதுகாப்பிலும், ஏனென்றால் அதிக பணிபுரியும் பெண்கள் வசிக்கக்கூடிய மாநிலம் இந்தியாவிலே தமிழ்நாடு தான் முதன்மை மாநிலமாக இருக்கிறது. ஆகவே அதற்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்களின் பாதுகாப்பிற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறார் என்று கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.